சட்டத்திற்கு விரோதமானவர்களும் மனித நேயமற்ற மிகப்பெரிய சமூக விரோதிகளும் தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை விரட்டி அடித்து இந்த நாட்டை மீண்டும் தலித் மக்கள் பிடிப்பதற்கு எல்லா விதமான உரிமையும் உனக்கு இருக்கின்றது. அதை நீ புரிந்து கொள், நீ புரிந்து கொள் என்று இந்த நேரத்தில் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்ள தெரிவி கடமைப்பட்டிருக்கின்றேன். அதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், Tell him he is slave, he will revolt. அவனிடம் நீ அவன் அடிமை என்பதை உணர்த்து அவன் போராடுவான்னாரு. இன்னும் கூட நம்ம யார் என்பதை நம் மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. அது வேதனைக்குரிய விஷயமாக இருக்கின்றது. அதை புரிய வைக்குவது உன் கடமை. அப்போது உன்னுடைய கத்தியை அவன் பிடுங்கிக் கொண்டு போராடுவான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என் சகோதரர்களே என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு கூட கட்டுக்கிறேன். அந்த நேரத்தில் இன்னொன்று செய்யணும். நம்ம ஆளுங்களே துரோகிங்க, எட்ட பண்ணுங்க, அடையாளம் காட்டுறவன் ஆள் காட்டுங்களாம் சாவச்சிட வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. அப்பதான் லட்சியத்தை அடைய முடியும். இல்லைன்னா அவன் நம்ம குறுக்க குறுக்க வந்து நம்ம தொந்தரவு குத்துக்கினே இருப்பான் என்பதை இது என்பதை என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள.